வணக்கம், நான் ஆலங்குடி பெருமாள் பேசுகிறேன். ஒரு ஏக்கருக்கு கால் கிலோ விதையை பயன்படுத்தி ஒரு ஏக்கர் நடு செஞ்சு 4 டன் வரைக்கும் மகசூல் எடுத்துகிட்டு வரேன். இதை வந்து ஊடகங்கள் மூலமாகவும் நிறையா விவசாயிகள் தெரிஞ்சுக்கிட்டு இந்த சாகுபடி முறையை நேரடியாக வந்து செயல் விளக்கத்தை கலந்துக்கிட்டு அவங்களும் அதே போல் செஞ்சு வராங்க. இன்னும் ஏராளமான விவசாயிகள் இந்த சாகுபடி முறையை பற்றி இன்னும் சரியாக புரிஞ்சிக்காத விவசாயிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு புரிய வேண்டுங்கிற நோக்கத்தில் ஒவ்வொரு வருஷமும் கால் கிலோ விதையை நேராக நான் விதைப்பு செய்கிறத ஊடகங்கள் மூலியமாக தெரிவிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ 2 வருஷம் கொரோனாங்கிற காலத்தினால வெளியூருக்கெல்லாம் போய் அதிகமாக போக முடியல. அதுக்கு முந்தைய நல்லா ஊருக்கும் போய் செஞ்சு காமிச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த வருஷம் கதிராமங்கலத்தில் இந்த கால் கிலோ விதையை உடறத எல்லா விவசாயம் பயன்படுற அளவுக்கு நான் இப்போ அதை செயல் வழக்கமாக செஞ்சு காட்ட போகிறேன். இதை வந்து பார்க்குற விவசாயிகள்லாம் உன்னிப்பாக கவனித்து இந்த கால் கிலோ விதையை நான் எப்படி நாட்டாங்களை தெளிக்கிறேங்கிறதையும் அதை எப்படி சாகுபடி முறை செய்யுங்கிறதையும் விரிவாக சொல்கிறேன். இப்போ முதல்ல விதையை எடை போட்டுப்போம். கால் கிலோ விதைங்கிறத இது வந்து ஆடுதுறை 47ங்கிற ரகம். இது வந்து 1000 நெல் மணியோட எடை வந்து 13 கிராம். நான் கால் கிலோவுக்கு பயன்படுத்துகிற நெல் வந்து இதில் வந்து ஒரு 20,000 விதை இருக்குது. நம்ம வந்து ஒரு கால் கிலோ விதையை விட உள்ள 20,000 விதையில் ஒரு ஏக்கர் நடத்துக்கு 16,000 விதை தான் தேவைப்படுது. அப்போ ஒரு 4,000 விதை கூடவே இருக்குது. கால் கிலோவில் ஒரு ஏக்கர் நட்டது போக மிச்ச நாற்று இருக்கும். இது வந்து சொந்தமாக எடுத்த விதையினால 100க்கு 100 முளைச்சிருக்கு. ஒரு விதை கூட முளைக்காத விதை கிடையாது. எல்லா விதையும் 100க்கு 100 நல்லா முளைச்சிருக்கு. இது கை விதை. இது எப்படி சொந்தமாக விதையை நம்ம தயார் பண்ணுறங்கிறத நான் பின்னாடி விரிவாக சொல்கிறேன். விதைப்பு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் விதையோட தொழில்நுட்பத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். முன்னாடி விதையை எடை போடுவோம். இது வந்து கால் கிலோ வந்து ஊற வைக்காத நிலையில் கால் கிலோ கரெக்டாக நம்ம விட முடியும். ஊற வைத்த நிலையில் பார்த்திங்கன்னா இந்த ஈரப்பதம் இருக்கிறதுனால அது 400 கிராம் இருக்கும். அதனால் நம்ம 400 கிராம் இப்போ எடையை போட்டுக்கிறோம் கால் கிலோ விதைக்கு. இது வந்து ஒரு 200 கிராம் இப்போ வந்து எடை போடுறோம். இப்போ 200 கிராம் இருக்குது. சரியா இருக்குங்களா?
22.
இப்போ இது ஒரு 200, இது ஒரு 200, இது மொத்தம் கால் கிலோங்க. ஊற வச்ச நிலையில் ஒரு 400 கிராம் இருக்குது. இவ்வளோ தான் கால் கிலோ ஒரு ஏக்கர் பயன்படுத்துகிறோம். அது வந்து சும்மா கொஞ்சம் விதை தனியாக இருக்கட்டும். இப்போ இது வந்து ஒரு ஏக்கருக்கு தேவையான விதை. இதை நாத்தாங்கல்ல 3 சென்ட் நாத்தாங்கல்ல நம்ம தூவுறோம். இப்போ விதைக்க உள்ள ஒரு ஒரு விதையும் தனித்தனி விதையாக கிடைக்கும். அப்போ வந்து 15 நாள்லேருந்து இது ஒரு ஒரு நெல் விதையும் 3 கிளை 4 கிளை உள்ள நாற்றா வர ஆரம்பிச்சிடும். 20 நாளில் பார்த்திங்கன்னா 5 கிளை 6 கிளை உள்ள நாற்றா வரும். நம்ம 15லேருந்து 20 நாளுக்குள்ளே எடுத்து நடலாம். இப்போ நான் விதைப்பு செய்யறத காமிக்கிறேன் எப்படி விதைப்பு. இது கால் கிலோ. இது மொத்தம் ஊற வச்ச விதையில் ஒரு 350 400 கிராம் இருக்குது. இப்போ கால் கிலோ விதையை 3 சென்ட் நாத்தாங்களை விதைக்கிறேன். நானே விதைச்சிட்றேன். இது வந்து நான் விதை விடத்த முதல்ல இந்த மாரி எங்கள் வயலில் வந்து விதை விட்டு கொடுங்கன்னு அசோக ஐயா தான் அவங்க வயலுக்கு அழைச்சிட்டு போய் 2003 ஃபஸ்ட்டு விட சொன்னாங்க. அவங்க வயலில் போய் இந்த கால் கிலோ விதையை விட்டு செஞ்சு காமிச்சேன். அந்த ஊர் கிராம மக்கள்லாம் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியூரில் இருக்கிறோம் அத்தனை விவசாயம் எங்கள் வயலில் வந்து விட்டு கொடுங்க, எங்கள் வயலில் விட்டு கொடுங்கன்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுமாரி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வயல்லையும் ஒவ்வொரு வெளியூர்லையும் போய் விதை விட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதே போல் பார்த்திங்கன்னா நெல் ஜெயராம் ஐயா மூலமாக ஆந்திரா வரைக்கும் போய் விதை விட்டு கொடுத்துருக்கேன். அதே போல் ஸ்ரீராம் அசோக் ஐயா மூலயமா பெங்களூரில் போய் ரவிசங்கர் ஆசிரமத்தில் போய் விதை விட்டு நடுவு நட்டு ஐயா மூலயமா கொடுத்து வந்தோம். நாங்கள் கூட நடுவு நட போக முடியல, ஸ்ரீராமும் அசோக் ஐயாவும் போய் அதை நடுவு செஞ்சு கொடுத்து வந்தாங்க. அது ரொம்ப விளைச்சல் பிரமாதமாக விளைஞ்சதை பார்த்துட்டு மத்திய அமைச்சர்லாம் பார்த்துட்டு ரொம்ப பாராட்டியிருக்காங்க. மறு வருஷம் என்னை கூப்பிட்டு கூட ரவிசங்கர சாஸ்திரி ஐயா வந்து எனக்கு கிருஷ்ண ரத்னா விருது கூட கொடுத்து பாராட்டினாங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் ஆலங்குடி பெருமாள் மெத்தன்னு பேர் வச்சு இந்த குறைந்த விதையை பயன்படுத்தி நிறையா விவசாயி இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கால் கிலோ இந்த 3 சென்ட் நாத்தாங்கல்லாம் எப்படி தெளிக்கணுங்கிறத காமிக்கிறேங்க. இது பாருங்க, இதை வந்து சாதாரண விதை விடக்குள்ள 2 கையில் அள்ளி அப்படி விட்டுருவாங்க. 30 கிலோ விதை விடக்குள்ள இந்த கால் கிலோ விதையை பரவலாக இப்போ காற்று அடிக்குது, அதனால் மெதுவாக விடணும். அது விடலாம். இந்த பாருங்க, இப்படி தான் விடணும். இப்போ பாருங்கள், இந்த விதை இங்கே ஒன்று அங்கே ஒன்று கிடக்கு பாருங்கள்.
கை தான் கையை கொஞ்சம் ஃபோக்கஸ்.
எட்டெட்டை விழுது பாருங்கள். இந்த மாரி தான் விதை விடணும். அப்போ ஒரே இடத்துல அப்படியே வாரி விட்டோம்னாக்கா அது ஒரே இடத்துல முட்டா விழுந்துடும், சேனா தெரியாது. பாருங்கள், இப்படி இதை விதை விடுறது தான் அவன் 2019 பாண்டிச்சேரி வேளாண் அமைச்சர் கமலக்கண்ணன் ஐயா வந்து அவங்களும் வயலில் இறங்கிட்டாங்க. இந்த விதை விடத்தை ஒரு ஒரு விதையை பார்க்குறாங்க, எட்டெட்டாக கிடக்கிறத பார்த்துட்டு அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அந்தமாரி இந்த விதை விடத்தை ஒவ்வொரு விவசாயம் நல்லா உன்னிப்பாக கவனித்து பார்த்துக்கணும். அதை இப்போ நல்லா தெரியும் பாரு உங்களுக்கு, தெளிஞ்ச தண்ணியில் எங்கே விதை எப்படி எப்படி கிடக்குன்னு தெரியும் உங்களுக்கு. எட்ட ஒரு ஒரு விதை கிடக்கு பாரு. இது தோண்டி போடணுங்கிறதுனால இது ஓரத்தில் விதையை விடலாம்னா அதுக்கு இதுக்கு தான் அப்படி விதை விட்டுக்கிட்டு இருக்கோம். இந்தமாரி ஒற்றை நாற்று நடுறதுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் தானே விதை கூட விட்றோமே, ஒரு அரை கிலோ ஒரு கிலோ விட்றோமெல்லாம் விடக்கூடாது. அந்த கால் கிலோனா கால் கிலோ, அரை கிலோனா அரை கிலோ, அதுமாரி விடணும். நிறைய விதை விட்டோம்னா நம்மளுக்கு சரியான நாற்று கிடைக்காது. இப்படி எட்ட எட்ட இருந்தால் தான் நல்லா தூர் கட்டு நாற்று ஒவ்வொரு நாற்றாக நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ வந்து பெரிய பெரிய நாற்றாக இருக்கும். தூர் கட்டு நாற்றை எடுத்து நம்ம நடுறதுக்கு சுலபமாக இருக்கும். நெருக்க விதை விட்டோம்னாக்கா சின்ன சின்ன நாற்றாக இருக்கும். அதில் ஒரு நாற்றை எடுத்து நடுறதுக்கு நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். காற்றுல நல்லா விட்டால் கடைசி வரைக்கும் வரும்.
காற்று வாட்டத்தில் இங்கே இந்த
இப்போ இதில் போகல இங்கே எழுத்து ரொம்ப போகாது. இப்போ அங்கேருந்து ஒரு தடவை கொஞ்சம் அடிச்சாகணும்.
அதனால் அதில்
இப்போ உங்களுக்கு நல்லா விதை தெரியுதுங்களா? எட்ட எட்ட கிடக்கு பார்த்தீங்களா? பாருங்கள், பாருங்கள், ஒன்று ஒரு ஒரு விதைக்கு எட்ட எட்ட கிடக்கு பாருங்கள். அதனால தான் நல்லா நம்ம தூர் கட்டணும்னா தான் கிடைக்கும். நெருக்கம் இருக்கக்கூடாது. அவ்வளோதான். இது 3 சென்டில் கால் கிலோ விதை விட்டாச்சு. இது வந்து 20 நாள் வரைக்கும் ஒரு தண்ணி பற்றாக்குறை, ஆள் கிடைக்கலனாக்கா இது வந்து ஒரு 30 நாளில் கூட எடுத்து நடலாம். ஒவ்வொரு நாற்றுலையும் கிளை வந்துக்கிட்டே இருக்கும். 5 நாள்லேருந்து கிளை வரக்குள்ள 20 நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 கிளை இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா 20-25 நடுறதுக்கு சுலபம். இப்போ விதை விட்டாச்சு. அடுத்து விதை எப்படி உற்பத்தி பண்ணணும், நல்லா தரமான விதையை எப்படி உற்பத்தி செய்யணுங்கிறத நான் இப்போ சொல்லித்தரேன்.